Mahanadhi சீரியலில் இன்னிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம காவேரிக்காக vijay வந்து நகைலாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு இல்லையா? ஸோ அந்த நகையை எங்கே வைக்கிறது அப்படின்னு kaveri பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா காவேரிக்குன்னு அந்த ரூமில் எதுவும் இல்லை இல்லையா? ஸோ அது vijay வந்த உடனே இந்த நகையை நான் எங்கே தான் வைக்கிறது, எனக்குன்னு ஒரு டோரே இல்லாத ஒரு சின்னதாக ஒரு இடம் கொடுத்துருக்கீங்க, அதில் எப்படி இந்த நகையெல்லாம் வைக்க முடியும்? நீங்கள் உங்களோட இதை வந்து பூட்டிட்டு போயிடுறீங்க, அதுக்கு அதோட சாவி கூட என்கிட்ட இல்லை, நான் எங்கே நகையை வைக்கிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம vijay வந்து சாவியை எடுத்து கொடுத்து இதுக்கப்புறம் நீயே அந்த கபோர்டை யூஸ் பண்ணிக்க அப்படின்னு கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம kaveri இப்போ விஜயோட ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அதுக்காக ஐம்பதாயிரம் ரூபா சேலரி போட்டிருக்கிறாங்க. அந்த சேலரி வந்த உடனே நம்ம காவேரியை கையிலேயே பிடிக்க முடியல, அவ்வளோ துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வேணும்னே நக்கலா, ஆமாம் இந்த வீட்டை விற்கிற ஐடியாவில் இருக்கீங்களா, இந்த வீடு எவ்வளவு அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணுறாங்க நம்ம vijay கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கங்காவும் நம்ம kumaran உம் வெளியில் போனதை பார்த்துட்டு நம்ம kaveri அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க நர்மதாவுக்கு தீனி இந்த மாதிரிலாம் வாங்கிக்கிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அமௌண்ட்டை வந்து அவங்க அம்மா கிட்ட இது என்னோட சம்பள பணமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து காவேரியோட அம்மா வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துலேருந்து தங்கி இருக்கிறதுக்கு வாடகை கொடுத்துடலாம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை தான் கொடுக்கறதுக்காக காவேரியோட வீட்டுக்கே வந்திருக்கிறாங்க. அப்போ நம்ம விஜயோட சித்தப்பா எப்படியும் கிண்டல் பண்ணுவார், நக்கல் பண்ணுவார், அதையே தான் நக்கல் பண்ணுறாரு. ஆமாம் இந்த வாடகையை வச்சு தான் நாங்கள் வாழ்ந்துட போகிறோமாக்கோம் அப்படின்னு நக்கல் பண்ணுறாங்க. நம்ம vijay பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாரா? நம்ம சித்தப்பாவை வச்சு செய் செய்யின்னு செஞ்சு விட்டுறாரு. ஸோ வர வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் காவேரிக்கு தாலி பிரித்து கோக்கலாம்னு வச்சுருக்கோம், நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.